வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல ஒரு பாக்ஸ்ல யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் முத்துசாமி பத்தி கொடுத்துருப்பாங்க. இவரு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்பவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் முத்துசாமி. இது எங்கிட்ட இருக்குதுன்னா இதே பாக்ஸ்ல இதை பாருங்களேன், ரெண்டாவது லைன்லேயே இருக்குது பாருங்க. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்ப என்றவர் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் நா முத்துசாமி. எங்க இருக்குன்னா முதல் லைனே தெருக்கூத்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல முதல் லைன் ரெண்டாவது லைன் ரெண்டு கொஸ்டினா கேட்டு வச்சிருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பரு. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா கடைசி லைன்ல இருக்குங்க. இதோ பாருங்க, இங்க இருக்குது பாத்தீங்களா? சோ கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கவிஞாயிறு, அவருடைய சிறப்பு பெயரும் அடமொழியும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல நான் சொன்னேன் இல்லையா, இங்க பாருங்க, நாடகக்கலை மீட்டெடுப்பது தனது குறிக்கோள் என்று கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெயிலர் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி நடத்துவாங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழ் கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி பற்றி சரியான செய்தியை தேர்ந்தெடு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா தாமரை திரு விருது பெற்ற நா முத்துசாமி. இந்த தாம் அதாவது தாமரை திருவிருது வந்து அவர் வாங்கல, அப்ப இது தவறு, இதிலே முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கலை ஞாயிறு நா முத்துசாமி நாடக கலையை குறிக்கோளாக கொண்டு மீட்டெடுப்பதே தமது அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அது கரெக்ட், அங்கே இருக்குது. நெக்ஸ்ட் நா முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கியம் அடையாளமாக்கியவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு லைன்லயே கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவதும் மூணாவதும் கரெக்டுங்க. சரிங்களா? இப்போ பாருங்களேன், எத்தனை எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க, நோண்ட நோண்ட வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு பேராகிராஃப்ல இதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கில் பழைய புக்கில் இருந்து ஒரு பதினாலு பக்கத்துக்கு ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நூறு சதவிகிதம் ஒரு கொஷின் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் பதினாலாவது பகுதிக்கு வந்தாச்சு, பதினாலாவது நோட்ஸுக்கு வந்தாச்சு. இது என்ன தலைப்பு, எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குரூப் டூ சிலபஸில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு மூணு பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் பகுதி ஈல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது தலைப்பா நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல தான் இந்த தலைப்பை சேர்த்தாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சாவது தலைப்புல நாடகக்கலை அப்படின்னு இருந்துச்சு. அது எயித்து ஓல்டு புக்ல இருந்தது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுதான். நாடகக்கலைலேருந்து ரெகுலரா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ அந்த தலைப்பை தூக்கிட்டு நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள்னு தலைப்பே மாத்திட்டாங்க. சரிங்களா? இப்போ இது எங்க இருக்குது நிகழ்கலை அப்படின்னு கேட்டீங்கன்னா டென்த்து நியூ புக்ல இருக்கு. உடனே நீங்க கேட்கலாம், அப்போ நான் வந்து நாடகக்கலை படிக்க வேணாமா, எயித் ஓல்டு புக் படிக்க வேணாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா அது தவறு. அதுக்கு ஒரு சூப்பரான ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்திருக்கேன், அது என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். முக்கியமான பாயிண்ட்டும் போல்டு பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் நல்லா பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் சேஞ்ச் பண்ணி இந்த தலைப்பு சேர்த்தாங்க. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பில் கொஸ்டின் இருக்காது. கரெக்டு தானே? ரைட். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்னென்ன எக்ஸாம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப் ஃபோர் நடந்திருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் மூணு கேள்வி கேட்டிருக்கான். சரிங்களா? இந்த யூனிட்ல மூணு கேள்வி டைரெக்டாக கேட்டிருக்கான். அதையும் நான் வந்து எந்த பேஜ் நம்பர்னு குறிச்சிருக்கேன், அதாவது எந்த ஏரியாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். சூப்பர். அதுக்கப்புறம் குரூப் டூ ஒன்று நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, அதுலேயும் இந்த தலைப்பில் ஒரு கேள்வி கேட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டு அப்படின்னு நடந்துச்சு, அதுலேயும் ரெண்டு கேள்வி கேட்டான். இந்த ரெண்டு கேள்வியில் ஒரு கேள்வி இந்த புது புக்கில் இருக்கு, இன்னொரு கேள்வி நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் நடந்துச்சு, அதுலேயும் ஒரு கேள்வி இதுல இருந்து கேட்டாங்க. அப்போ இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நடந்த எல்லா எக்ஸாம்லையுமே இந்த தலைப்புல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு தெரிய வருது. சரிங்களா? அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா கடைசியா குரூப் ஃபோர்ல மூணு கேள்வி கேட்டிருக்கான். சூப்பர். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கரகாட்டத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதை அழகா படிச்சுங்க. இதுல பாடல் வரி வந்தா அதை நான் வேற கலர்லயே கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா?
ஸோ இந்த கரகாட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். சரிங்களா? ஸோ ரெண்டு குரூப் ஃபோரில் மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை, ஒரு குரூப் எயிட்டு, ஒரு எஸ்ஐ எக்ஸாமு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். சூப்பர். சரிங்களா? அதுக்கப்புறம் மயிலாட்டம், அப்புறம் காவடி ஆட்டம். இந்த காவடி ஆட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் செவனில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிலாட்டம், ஒயிலாட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தேவராட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ. இதோ பாருங்களேன், குரூப் டூ கொஸ்டின் வந்துருச்சு இதில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஏதாவது இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின் இருந்தால் அதை நான் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸி தாங்க, கட கட கடன்னு படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? எத்தனை பக்கம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏழு பக்கம் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏழு பக்கம் படிச்சிட்டிங்கன்னா ஃபினிஷ். ஏழு பக்கத்தில் மொதல் பக்கம் வேர் டு ஸ்டடிலாம் கொடுக்குறதால அப்ராக்சிமேட்லி ஒரு ஆறரை பக்கம் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். இதில் பாருங்க, முதல் மூணு கேள்வி குரூப் ஃபோர் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. சங்ககால இலக்கியத்தில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதுக்கு கூடல் குத்து அப்படின்னு கொடு, கூட குத்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது இருக்குது, நான் அங்கேயே ஹைலைட் பண்ணி காமிச்சேன் பாருங்க முதல் கரகாட்டத்திலே. சரிங்களா? அந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? மீதி ரெண்டு கொஸ்டினும் நான் படிச்சு காமிச்சிட்டேன். குரூப் த்ரீ ஏ கொஸ்டின் இங்கே பாருங்க, jailer exam, group two question வந்து பார்த்தீங்கன்னா தேவதூதிபி டேஷ் ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு கேட்டிருப்பான், தேவராட்டம். அது கூட நான் நேரம் ஹைலைட் பண்ணி காமிச்சேன். கரெக்டா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group four question, group eight question, S I exam question, மொத்தம் ஒரு பன்னிரெண்டு கேள்வி இருக்குதுங்க. சூப்பர். ஏன்னா நமக்கு ஒரு புது தலைப்பு, புது தலைப்புன்னும் போது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் தேவையில்லை. சரிங்களா? ஒரு பன்னெண்டு கொஸ்டின் கிடைக்கும் போது ஓ இப்படி தான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கேட்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, இப்போ அடுத்த ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ அதாவது முதல்ல சொன்னேன், நான் எயித்து ஓல்டு புக்கில் இருக்கிற நாடகக்கலை படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், ஷார்ட் நோட்ஸு. அதில் ரொம்ப முக்கியமானதெல்லாமே நான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த புக்காத்தெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் என்னென்னா ஒரு ஆறு பக்கம் இருக்குதுங்க. ஆறு பக்கம் படிக்க ரொம்ப நேரம்லாம் ஆகாது. சரிங்களா? இதில் நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் ஏதோ ஒரு எக்ஸாமுங்க. சரிங்களா? அது நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ அந்த மாதிரி இல்லை, நிறைய எக்ஸாம் நடக்குது இல்லையா, அதில் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது அப்படின்னு. இதில் போல செய்தல் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. நல்லா கவனிங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஒரிஜினல் கொஸ்டின் தான். சரிங்களா? அதில் போல செய்தல்றான், இது புது புக்கில் எங்கேயுமே இருக்காது.
பழைய புக்கு எயித்து புக்கில் தான் இருக்கும். நான் அதை பாருங்க, இதை பாருங்க, இங்கே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக தான் புக்கில் கூட பார்த்துங்க, நான் புக்கில் தான் ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ பாருங்க, நாடகம் என்பது போல போல செய்தல் என்னும் பண்பை அடிப்படையாக அமைந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போது இது பழைய புக்கில் தான் கொஷின் எடுத்திருக்கான், லேட்டஸ்ட் கொஷின், ஆனால் பழைய புக்கில். சரியா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டிருப்பான், தமிழ்நாட்டின் முதல் முதலாக நடந்த தேசிய சமூக நாடகம் எது அப்படின்னு கேட்டிருப்பான். கதரின் வெற்றி. இது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டு. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே பாருங்க, கதரின் வெற்றி இங்கே எழுதியிருப்பேன் பாருங்க, அதை ஹைலைட் பண்ணியிருப்பேன். இது பழைய புக்கில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? புது புக்கில் இருக்காது. ஓகேவா? அது பாருங்க. ஸோ கதரின் வெற்றி நாடகம் தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல தேசிய சமூக நாடகமாகும். கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்டை படிச்சுக்குங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? ரைட்டு. அடுத்தது இருங்க, இதை வெளியே போயிடுவோம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா, தமிழ் நாடக நாடக தந்தை என போற்றப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கா. பம்மல் சம்பந்தம். இவரும் பழைய புக்கில் தான் வருவார். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்கோம். அப்படி பார்த்தா ஒரு மூணு எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டு எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு எக்ஸாமு எயித்து பழைய புக்கில் இருந்து நேரடியாகவே கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம பழைய புக்கும் ஒரு முறை படிக்கணும். ஒரு முறை படிச்சிங்க, ரொம்பலாம் இது வேண்டாம். இதில் சிறப்பு பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட் இருக்கும். அந்த முக்கியமான பாயிண்ட்டை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் ஒரு முறை ஒரு கிளாஸ் படிச்சுட்டே போதும், ஞாபகம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறது, நாடகக்கலைக்கு ஒரு கடந்த பத்து வருஷம் கேள்வி ஒரு முப்பது கேள்வி இருக்குது. அதை நான் ஃப்ரீ டெஸ்ட்டாக கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்த்துங்க. இதை படித்து முடிச்சுட்டு போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம். சரிங்களா? இந்த நாடக கலைக்கு மட்டும் சொல்கிறேன். நிகழ்கலைக்கு நம்ம வந்து ஒரு ஐம்பது கொஸ்டினுக்கு மேலே கொடுத்துருப்போம். சரிங்களா? அந்த டெஸ்ட் அடிச்சு பார்த்துங்க. சரியா போச்சா? ஓகே, அவ்வளோதான். ஒரு தலைக்கு முடிஞ்சிருச்சு, ஒரு கொஸ்டின் வாங்கிட முடியும். தெளிவாக நான் அனலைஸ் பண்ணி தான் அந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் தான் கமெண்ட் கொடுக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.